Hi, hello, வணக்கம். இது உங்கள் abler HD கனடாவின் வாங்க பேசலாம். இன்றைய தினம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உபத்தலைவரும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான அரியநேத்திரன் ஐயா அவர்கள் எம்முடன் இணைந்திருக்கின்றார். வாங்க அவரோட பேசலாம். தமிழரசு கட்சியின் பெருந்தலைவராக கருதப்படுகின்ற சம்பந்தன் ஐயாவின் இழப்பினை தற்போது நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
உண்மையில் சம்பந்தனையாவின் இழப்பை நாங்கள் ஒரு பாரிய இழப்பாக பார்க்கின்றோம். அது உண்மையிலே வடகிழக்கு சார்ந்த மக்களுக்கு அப்பால் புலம்பெயர்ந்த மக்களுக்குமான ஒரு தலைவராக நாங்கள் அவரை பார்த்திருந்தோம். உண்மையில் 2001ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட காலத்தில் இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்து தொடர்ச்சியாக 91 வயதில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பதவியிலே இருக்கும்போது மரணித்த ஒருவர் இலங்கையில் என்றால் அது சம்பந்தனையா அவர்கள்தான். ஆகவே அவர் ஒரு தமிழ் தேசிய அரசியல் தொடர்பாக, இலங்கை அரசியல் தொடர்பாக, சர்வதேச அரசியல் தொடர்பாக பல்வேறுபட்ட தரப்பினருடன் இலங்கை எமது ஈழத்தமிழர்களின் அரசியல் அபிலாஷையை வென்றெடுப்பதற்காக பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபட்ட ஒருவரின் இழப்பு உண்மையிலே தமிழ் மக்களுக்கு ஒரு பேரிழப்பாகத்தான் நாங்கள் அதை கருதுகின்றோம்.
சம்பந்தன் ஐயாவின் அரசியல் பயணம் பற்றிய உமது சுருக்கமான கருத்தை கூற முடியுமா?
சம்பந்தனையாவின் அரசியல் பயணம் என்பது, தேர்தல் அரசியல் பயணம் என்பது 1994ஆம் ஆண்டு தான் அவர் முதலாவதாக திருகோணமலை தொகுதியிலே, அப்பொழுது மாவட்ட ரீதியான திருகோணமலை மாவட்டத்திலே 1994ஆம் ஆண்டு அவர் தேர்தல் அரசியலிலே பாராளுமன்றத்திலே பிரவேசித்திருந்தார். அதற்கு முன்பு போராட்ட அரசியலை நாங்கள் பார்க்கின்ற போது 1960ஆம் ஆண்டு தந்தை செல்வா அவர்களுடன் சேர்ந்து இயங்கிய சில அகிம்சை ரீதியான போராட்டத்தில் அவரும் கைது செய்யப்பட்டு பனாகொடை இராணுவ முகாமிலே சில தினங்கள் தடுத்து வைத்திருந்த வரலாறு அவருக்கு இருக்கின்றது. தந்தை செல்வா காலத்திலே பல்வேறுபட்ட இளைஞராக இருந்து பல்வேறுபட்ட அகிம்சை போராட்டத்திலே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். தேர்தல் அரசியலிலே வருகின்ற போது 94ஆம் ஆண்டு அவர் முதலாவதாக தேர்தலிலே போட்டியிட்டு அதிலே தோல்வி அடைந்தார். தோல்வி அடைந்ததற்கு பிற்பாடு அங்கே தங்கத்துரை என்பவர் அதிலே பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். தங்கத்துரை அவர்களும் ஜூலை மாதம் 5ஆம் தேதி இடம்பெற்ற ஒரு குண்டுவெடிப்பிலே அவர் மரணித்திருந்தார். அந்த வெற்றிடத்திற்கு பட்டியலிலே தேசிய பட்டியலில் இருந்த சம்பந்தனை அவர்கள் அதிலே பாராளுமன்றத்திலே சென்றிருந்தார். அதற்கு பிறகு அவர் 1970 அதுக்கு முந்தைய 1974ஆம் 77ஆம் ஆண்டு முதலாவதாக அவர் வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையிலே வட்டுக்கோட்டை தீர்மானத்தில் தந்தை செல்வாவின் காலத்திலே அந்த தேர்தலிலே முதலாவது அவர் போட்டி வெற்றியீட்டியிருந்தார். ஆனால் இரண்டாவது தரம் இந்த இழப்பின் காரணமாக அவர் அதிலே சென்றிருந்தார். அந்த இடத்திலே இருந்து 77ஆம் ஆண்டு தேர்தல் அரசியலிலே இருந்து இன்று வரையும் அவர் இரண்டு தடவை, ஒரு தடவை அதிலே தெரிவாகவில்லை. எல்லா தேர்தலிலுமே அவர் வெற்றி பெற்றிருந்தார் என்பதுதான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பாராளுமன்ற பிரவேசம் 1977ஆம் ஆண்டில் இருந்தது. பாராளுமன்ற உறுப்பினராக முதலாவது பாராளுமன்றத்திலே சென்று அவர் தொடர்ச்சியாக இருந்திருக்கின்றார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவராக கருதப்படுகின்ற சம்பந்தன் ஐயாவின் அரசியல் பயணம் பற்றிய தொகுப்பினை எமது abler HD Canada நேயர்களுக்காக.
வணக்கம். உண்மையில் இரா சம்பந்தனை அமரர் ஆகியிருக்கின்ற இரா சம்பந்தனை அவர்களின் அரசியல் பிரவேசம் முதலாவதாக தந்தை செல்வாவுடன் இணைந்து பல்வேறுபட்ட அகிம்சை ரீதியிலான போராட்டங்களிலே மேற்கொண்டிருந்தார். அதனூடாக பனாகொடை சிறைச்சாலையில் கூட 1960ஆம் ஆண்டு காலப்பகுதி என்று நினைக்கின்றேன் தடுத்து வைக்கப்பட்டு விடுதலை பெற்ற ஒருவராக நாங்கள் அவரை பார்க்கின்றோம். தேர்தல் அரசியலிலே 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி தந்தை செல்வா அவர்கள் வட்டுக்கோட்டையிலே எடுத்த சுதந்திர தமிழீழம்தான் தமிழ் மக்களுக்கான இறுதி தீர்வு என்று எடுத்து அதிலே ஆணை கிடைக்கக்கூடிய தேர்தலாக இடம்பெற்ற 1977ஆம் ஆண்டு தேர்தலிலே அவர் திருகோணமலை மாவட்டத்திலே திருகோணமலை தொகுதியிலே போட்டியிட்டு அதிலே வெற்றியிட்டிருந்தார். அதிலே இருந்து தொடர்ச்சியாக அவர் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டாலும் கூட இடையிலே 1994ஆம் ஆண்டு அவர் அதிலே வெற்றி பெறவில்லை. அதற்கு பிறகு தங்கத்துரை அவர்கள் அதிலே உயிர் நீத்த, அதாவது ஒரு தாக்குதல் காரணமாக உயிர் நீத்ததுக்கு பிறகு அதிலே திரும்பவும் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். 2001ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கின்ற போது முதலாவது தேர்தலாக 2002ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பிலே போட்டியிடப்பட்ட போதும் அதிலே அவர் வெற்றியீட்டி, அதற்கு பிறகு 2004ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் வடகிழக்கிலிருந்து 22 பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்ட போது அவர் அதிலே வெற்றியீட்டிருந்தார். அதில் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து 2 பேர் தெரிவு செய்யப்பட்ட வரலாறும் அந்த 2004ஆம் ஆண்டு தேர்தலில் அதிலே அதிகூடிய வாக்குகளை சம்பந்தனை அவர்கள் பெற்றிருந்தார். அவர்தான் அப்பொழுது எங்களுக்கு பாராளுமன்ற குழு தலைவராக இருந்தவர். இன்று வரை அவரே பாராளுமன்ற இறக்கும் வரை பாராளுமன்ற தொடர்ச்சியாக அவர் அதிலிருந்து பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டு 2004ஆம் ஆண்டு தேர்தலாக இருக்கலாம். அதுக்கு பிறகு 2010, 2015, 2020 இந்த தேர்தலிலே அவர் தொடர்ச்சியாக வெற்றியீட்டி இப்பொழுது பாராளுமன்ற குழு தலைவராகவும் அவர்தான் செயல்பட்டிருந்தார். ஆகவே தேர்தல் அரசியலிலே அவர் இருக்கின்ற காலத்திலே உங்களுக்கு தெரியும் 2009 மே 18 முள்ளிவாய்க்கால் மௌனத்திற்கு முற்பட்ட காலம் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதிக்கம் இங்கே இருந்த காரணம் இப்பொழுது தந்தை செல்வாவை நாங்கள் அதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தந்தை செல்வா அகிம்சை ரீதியிலான போராட்டம் இடம்பெற்ற போது அவருடன் சேர்ந்து அரசியல் செய்தவர். ஆயுத ரீதியாக விடுதலை புலிகளின் 1974ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழீழ விடுதலை புலிகள் போராளிகள் 36 இயக்கங்கள் போராடி இறுதியாக விடுதலை புலிகள் ஒரு ஆயுத ரீதியிலான பெருமையான ஒரு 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 பெரும் சமரை நடாத்தி அவர்கள் வடகிழக்கிலே 70% நிலப்பரப்பை தன்னகத்தே வைத்து ஒரு ஆட்சியை இருந்தார்கள். அந்த நேரத்தில் கூட 2004ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினரின் தலைவராக இருந்து தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடனும் இணைந்து அரசியல் செய்ததாக எங்கள் சம்பந்தன் ஐயா அவர்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இரண்டு அகிம்சை ரீதியிலான போராட்ட காலத்திலும் ஆயுத ரீதியிலான போராட்டத்திலும் தலைவராக இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை வழிநடத்திய ஒரு தலைவராக சம்பந்தன் ஐயா அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவும் செயலாளர் தெரிவும் தற்போது முரண்பாடான நிலையில் காணப்படுகின்ற போது சம்பந்தன் ஐயாவின் இழப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையிலே தமிழரசு கட்சியின் நிலை எவ்வாறு இருக்கின்றது, அடுத்த கட்ட நகர்வு எவ்வாறு இருக்கும் என்று உங்கள் கருத்து?
உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சியின் 17வது தேசிய மகாநாடு நடத்துவதற்கான ஆயத்தங்கள் 2023 ஜனவரியிலே மேற்கொள்ளப்பட்டது. அதனூடாக இந்த புதிய தெரிவு, அதாவது புதிய தலைவர் தெரிவு ஒன்றுக்காக வேட்புமனு கோரப்பட்டு 2-3 பேர் அதிலே போட்டியிட்டிருந்தார்கள். அதிலே அந்த வேட்பு மனுவின் அடிப்படையிலே பொதுச்சபையில் வாக்களிக்கும் தகமை பெற்றதன் காரணமாக ஒருவர் அதிலே வெற்றியீட்டியிருந்தார். சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அதிலே வெற்றியீட்டியிருந்தார். சுமந்திரன் அவர்கள் அதிலே இரண்டாம் நிலையிலே அவர் தெரிவாகவில்லை. யோகேஸ்வரன் அவர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு பூரண ஆதரவு கொடுத்ததன் காரணமாக அவர் அதிலே எந்த வாக்குகளையும் பெறவில்லை. இதற்கு பிறகு ஏற்பட்ட பொதுச்சபை தெரிவு போது ஏற்பட்ட தெரிவுகளிலே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அதில் குறிப்பாக தலைவராக தெரிவு செய்யப்படாமல் விட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தனக்கு பொதுச் செயலாளர் பதவியை தர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததன் காரணமாக அதிலே ஒரு முரண்பாடு ஏற்பட்டது. அதன் நிமித்தமாக இப்பொழுது அந்த அந்த தெரிவுகள் தெரிவு செய்தது செல்லுபடியற்ற ஒரு தெரிவாக இப்பொழுது பார்க்கப்பட்டு இப்பொழுது ஒரு சாரார் நீதிமன்றத்திலே அதில் கொண்டு நிறுத்தி இருக்கின்றார்கள். அந்த வழக்கு தொடர்ச்சியாக இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற இந்த மாதம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி ஒரு வழக்கு இருக்கின்றது. அதுக்கிடையிலே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல தடவை கூடியிருக்கின்றோம், 3 தடவை கூடியிருக்கின்றோம். கூடி ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையிலே இலங்கை தமிழரசு கட்சியிலே அந்த நீதிமன்றத்திலே இருந்து அந்த வழக்கை விடுதலை செய்து இந்த கட்சியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதிலே இப்பொழுது எல்லோரும் அதிலே ஒத்த கருத்துக்கு வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நீதிமன்றத்துக்கு சென்றதை உடனடியாக முடிவெடுத்தாலும் கூட நீதிமன்றத்தில் இருக்கின்ற எதிர்த்தரப்பு வழக்காளிகள் எதிரிகளின் சட்டத்தரணிகள் கூடாகத்தான் அதை மேற்கொள்ள வேண்டியிருப்பதன் காரணமாக அது நான் நினைக்கின்றேன் அதிலே ஒரு தடங்கள் இருந்தாலும் கூட அது சரி வரும் நினைக்கின்றேன். ஆனால் இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் அவர் உயிரோடு இருக்கின்ற போது இந்த தேர்தல் வேண்டாம் என்று கூட சொன்னவர். அந்த 3 பேரையும் பேசி, அதாவது கௌரவ சுமந்திரன் அவர்களையும் கௌரவ ஸ்ரீதரன் அவர்களையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் அவர்களும் பேசி 2 பேர் விட்டு கொடுத்து ஒருவரை தலைவராக தெரிவு செய்யுங்கள் என்று கூறிய போது இவர்கள் மூவரும் அவரின் கதையை கேட்டுவிட்டு ஒரு நாள் தவணை எடுத்து அடுத்த நாள் நாங்கள் அதுக்கான முடிவு கொள்ளுகின்றோம் என்று கூறிவிட்டு எவருமே விட்டு கொடுக்கவில்லை. அதிலே அவர் ஒரு மனம் நொந்த நிலையிலே அவர் அதிலே இருந்தார். ஆகவே அந்த சம்பந்தனையாவை பெருந்தலைவர் என்று நாங்கள் கூறினாலும் கூட எங்கள் கட்சியிலே இருக்கின்றவர்கள் அந்த பெருந்தலைவர் கூறிய கருத்தை இதிலே கேட்கவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இதிலே இருக்கின்றது என்பதை நான் இவ்விடத்திலே பதிவு செய்கின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் நிலை பற்றியும் தற்போதைய இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரான சம்பந்தன் ஐயாவின் இழப்பு பற்றியும் தெளிவான விளக்கங்களையும் கருத்துக்களையும் வழங்கியிருந்தார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு நன்றி கூறி மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் அன்பின் வேணு.